ஒரு காலத்தில் ஒரு ஏழை விறகு வெட்டுபவன் காட்டின் அருகே ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் காட்டுக்குச் சென்று மரங்களை வெட்டி விறகாக மாற்றி விற்று தனது குடும்பத்தை காப்பாற்றினான். ஒருநாள் விறகு வெட்டுபவன் வெட்டுவதற்காக ஒரு வித்தியாசமான தங்க மரத்தை பார்த்தான். மரத்தின் பொன் நிறக்கிளைகளையும் அழகையும் பார்த்து மெய்மறந்தான். ஆனால் அந்த மரத்தை வெட்டுவதற்குள் அது பேசத் தொடங்கியது. மரம் அவனை நோக்கி, நீ என்னை வெட்ட வேண்டாம். அதற்கு பதிலாக நான் உனக்குத் தேவையானதைத் தருகிறேன் என்றது. விறகு வெட்டுபவன் அவன் சொந்தக் கவலையை பகிர்ந்து, எனது குடும்பத்துக்கு உணவுக்காக பணம் தேவை என்றான். மரம் அன்போடு, நான் தினமும் உனக்கு ஒரு தங்கக் கனி தருகிறேன். அதை விற்று வாழ்க்கையை அமைத்துக்கொள். ஆனால் என்னை வெட்ட வேண்டாம் என்றது. விறகு வெட்டியவன் மரத்தின் அதிசயத்தை நம்பி அதை ஒப்புக்கொண்டு மரத்தை வெட்டாமல் விட்டுவிட்டான். தினமும் மரம் அவனுக்கு தங்கக் கனிகள் தந்தது. அவன் அதை பயன்படுத்தி செழித்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான். இக்கதை குறிக்கோளுடன் வாழ்க்கை நடத்துவதையும் போதும் என்கிற மனதுடன் செயல்படுவதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.